வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இந்த நாடுகளில் ரயில் போக்குவரத்து இல்லை, ஏன் தெரியுமா? உலகின் பல நாடுகளில் ரயில்வே முக்கிய போக்குவரத்து முறையாக இருந்தாலும் சில நாடுகளில் ரயில்வே போக்குவரத்து இல்லை. புவியியல், பொருளாதாரம், வரலாற்று சூழல்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் இந்த நாடுகள் ரயில்வே அமைப்புகளை ஏற்படுத்தவில்லை. ரயில்வே என்பது நவீன போக்குவரத்தின் மைல்கல்லாக கருதப்பட்டாலும் எல்லா நாடுகளும் இந்த பயண முறையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ரயில்வே நெட்வொர்க்குகள் உலகளாவிய அளவில் பரவியிருந்தாலும் சில நாடுகள் தனித்துவமான புவியியல், பொருளாதாரம் அல்லது வரலாற்று சூழல்களால் ரயில் பாதைகள், நிலையங்கள் அல்லது அமைப்புகள் இல்லாமல் இருக்கின்றன. கடுமையான வானிலை, சிறிய மக்கள் தொகை, மாற்று போக்குவரத்து முறைகளை நம்பியிருப்பது அல்லது அரசியல் மற்றும் பொருளாதார காரணிகள் இதற்கு காரணமாக இருக்கின்றன. ரயில்வே நெட்வொர்க் இல்லாத நாடுகள் எதுவென்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஐஸ்லாந்தின் வரலாற்றில் மூன்று தனித்துவமான ரயில்வே நெட்வொர்க்குகள் இருந்த போதிலும் அந்நாட்டின் பொது போக்குவரத்தாக ரயில்வே இல்லை. ஆட்டோமொபைல்களின் போட்டி, சிறிய அளவிலான மக்கள் தொகை மற்றும் கடுமையான சுற்றுச்சூழல் நிலைமைகள் உள்ளிட்ட காரணங்கள் அதன் பின்னணியில் இருக்கின்றன. ரயில்வே திட்டங்கள் ஆயிரத்து தொண்ணூறுகளின் முற்பகுதியில் இருந்த போதிலும் இந்த திட்டங்கள் கைவிடப்பட்டன. இரண்டாயிரம் ஆண்டுகளில் தலைநகரை மையமாக கொண்டு ரயில் பாதையை அமைப்பதற்கான முயற்சிகள் மீண்டும் தலை தூக்கியது. மக்கள் தொகையில் பதினோராவது சிறிய நாடாகவும் நிலப்பரப்பில் பதினாறாவது இடத்திலும் உள்ள அண்டோராவில் ரயில்வே உள்கட்டமைப்பு எதுவும் இல்லை. ஒரு பிரெஞ்சு ரயில் பாதையானது அண்டோரான் பிரதேசத்தில் ஒன்று புள்ளி இரண்டு மைல் தொலைவில் உள்ளது. மேலும் அருகிலுள்ள ரயில் நிலையம் அண்டோரா லா வெல்லாவிற்கு பேருந்து இணைப்பு வழியாக பிரான்சுடன் இணைகின்றது. தெற்காசியாவில் நிலத்தால் சூழப்பட்ட சிறிய நாடான பூட்டானில் ரயில் பாதைகள் இல்லை. இருப்பினும் பூட்டானின் தெற்கு பகுதியை இந்தியாவின் விரிவான ரயில் வலையமைப்புடன் இணைக்கும் திட்டங்கள் உள்ளன. இந்த திட்டத்தில் நேபாளத்தில் உள்ள டோரிபாரியிலிருந்து மேற்கு வங்காளத்தில் உள்ள ஹஷிமாரா வரையிலான பதினோரு மைல் ரயில் பாதை அடங்கும். எண்ணெய் வளம் மிகுந்த நாடான குவைத் சாலை அடிப்படையிலான போக்குவரத்தை முதன்மையாக நம்பியுள்ளது. தற்போது ரயில்வே அமைப்பு இல்லாமல் குவைத் நகரை ஓமனுடன் இணைக்கும் ஆயிரத்து இருநூறு மைல் பாதை, வளைகுடா ரயில்வே நெட்வொர்க் உள்ளிட்ட ரயில்வே திட்டங்களில் குவைத் முதலீடு செய்து வருகின்றது. தெற்காசிய தீவு கூட்டமான மாலத்தீவு சிறிய நிலப்பரப்பு காரணமாக ரயில்வே உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்டிருக்கவில்லை. இங்கு சாலைகள், நீர்வழிகள் மற்றும் விமான பயணம் மூலம் போக்குவரத்து வசதி செய்யப்படுகின்றது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான கினியா பிசாவில் ரயில் போக்குவரத்து இல்லை. அங்கு நடைபாதை சாலைகள் மற்றும் பிற இடங்களில் செப்பனிடப்படாத பாதைகளை நம்பியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு ரயில்வே அமைப்பை நிறுவ போர்ச்சுகலுடன் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்படாமல் உள்ளது. லிபியாவில் ஒரு காலத்தில் ரயில்வே நெட்வொர்க் இயங்கி வந்தது. ஆனால் அது உள்நாட்டு போரின் போது அகற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து புனரமைப்பு முயற்சிகள் தொடங்கப்பட்ட போதிலும் ரயில் சேவைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிறுத்தப்பட்டன. புதிய ரயில் இணைப்புகளுக்கான திட்டங்கள் ராஸ் அஜ்தீர் மற்றும் திரிபோலி இடையே ஒரு பாதை உட்பட இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. ஏமனில் ரயில்வே நெட்வொர்க் இல்லை. அந்நாட்டின் சவாலான நிலப்பரப்பு மற்றும் நீண்டகால மோதல்கள் காரணமாக உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு தடையாக உள்ளது. சாலை போக்குவரத்து அங்கு பிரதானமாக உள்ளது.
நீண்ட தூரங்களுக்கு குறைந்த உள்கட்டமைப்பு மற்றும் அணுகல் சவால்களை கருத்தில் கொண்டு விமான பயணம் பெரும்பாலும் விரும்பப்படுகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.